வருகின்ற அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி புரட்டாசி மாசத்தில் வரும் சோமவார பௌர்ணமி அன்று என்ன செய்யலாம், எந்த மூன்று விஷயங்கள் செய்யக்கூடாது என்பதை பார்க்கலாம். நீங்கள் சிவபக்தராக இருந்தால் இதை லைக் செய்யுங்கள். பொதுவாக ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வருவது இயல்புதான். ஆனால் இந்த பௌர்ணமி திங்கட்கிழமை வருவதால் இது சோமவார பௌர்ணமி என்று சிறப்பாக அழைக்கப்படுகிறது. திங்கட்கிழமை வரும் பௌர்ணமியில்தான் சந்திரன் சிவபெருமானை வணங்கி முழு உருவம் அடைந்த நாளாக கருதப்படுகிறது. இன்று ஒரு சில விஷயங்களை செய்தால் அதன் பலன் பல மடங்கு கிடைக்கும். முதலாவதாக அன்று பௌர்ணமி பூஜை செய்யும் ஏதாவது ஒரு கோயிலில் பூஜை பொருட்கள் வாங்கி தரலாம். இரண்டாவதாக உங்கள் பிரச்சனைக்கு ஏற்ப அபிஷேக பொருட்கள் வாங்கி தரலாம். மூன்றாவதாக அன்று இரவு சிவபெருமானை தரிசித்தால் நினைத்த காரியம் கைகூடும். இருப்பினும் அன்று பின்வரும் இந்த மூன்று விஷயங்கள் செய்யக்கூடாது. முதலாவதாக அன்று பௌர்ணமி என்பதால் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. இரண்டாவதாக வெங்காயத்தை சமையலில் சேர்க்கக்கூடாது. மூன்றாவதாக விநாயகரை வணங்க மறக்கக்கூடாது. உங்களுக்கு இந்த தகவல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும்.